Sakthi Vikatan நேயர்களுக்கு வணக்கம். மகான்களும் சித்தர்களும் மட்டுமல்ல, ஒவ்வொரு கடவுள் அவதாரங்களும் அவர்களை போற்றி வழிபடுவதை விட அவர்கள் சொன்ன வழியில் அவர்கள் வாழ்ந்து காட்டிய முறையில் மற்றவர்கள் வாழ்வதையே விரும்புவார்கள். அப்படி உலகிற்கு உன்னதமான சாத்விகத்தையும் பிறருக்கு உணவளித்து பசிப்பினி போக்க வேண்டும் என்று உணர்த்தியவர் அருட்பிரகாச வள்ளலார். அவர் வழி நின்று அதுபோலவே வாழ்ந்து காட்டிய மகான் padagacheri சுவாமிகள். அருட்பெரும் siddahrgal வரிசையில் இன்று நாம் காணப்போவது சென்னை திருவொற்றியூரிலுள்ள padagacheri சுவாமிகள் ஜீவசமாதியும் அவரின் அற்புதங்களும். சென்னையில் சித்தர்களை தரிசிக்க வருபவர்கள், அதிலும் குறிப்பாக திருவொற்றியூர் வருபவர்கள் நிச்சயம் பட்டினத்தார் ஜீவசமாதியை கண்டு வணங்கி அருள் பெற்று செல்வார்கள். ஆனால் பட்டினத்தார் ஜீவசமாதி அருகிலேயே நடந்து செல்லும் தூரத்திலேயே ஈசான்யமூர்த்தி தெரு என்ற இடத்தில் உள்ளது padagacheri சுவாமிகளின் ஜீவசமாதி. யார் இந்த padagacheri சுவாமிகள்? 19, 20ஆம் நூற்றாண்டுகளில் நம்மிடையே வாழ்ந்த மகான் padagacheri ராமலிங்க சுவாமிகள். இறைவன் அளித்த வாழ்வு பிறருக்கு பயன்படுவதற்காகவே என்ற குறிக்கோளுடன் பசிப்பினி போக்குவதற்கும் உடற்பினி போக்குவதற்கும் தனது தெய்வீக சக்தியை பயன்படுத்தியவர்தான் இவர். அது மட்டுமன்றி பல ஆலயங்களையும் சீர் செய்து புதுப்பித்து அருளினார். ராமலிங்க சுவாமிகள் கோவை மாவட்டத்தில் 1876ஆம் தேதி மே மாதம் 9ஆம் தேதி அவதரித்தார். கும்பகோணம் மன்னார்குடி சாலையில் வலங்கைமானுக்கு 4 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது padagacheri. தன்னுடைய 12வது வயதில் இங்கே வருகை தந்து மாடுகளை மேய்க்கும் பணியை செய்தார் ராமலிங்க சுவாமிகள். ஒரு நாள் ஒரு மரத்தின் அடியில் சுவாமியின் தலை, கை, கால்கள் என்று தனித்தனியாக கிடப்பதைக் கண்ட நிலக்கிழார் அதை பார்த்து அதிர்ச்சியடைந்தார். உடல் உறுப்புகள் தனித்தனியாக கிடக்கும் சித்து நிலையை நவகண்ட யோகம் என்று சொல்வார்கள். நிலக்கிழார் ஊருக்குள் சென்று மக்களை அழைத்து வந்தார். அதற்குள் மாடுகளை ஓட்டிக்கொண்டு சுவாமி ஊருக்குள் நுழைந்தார். அதன் பிறகே இவர் ஒரு சித்தர் என்பதை ஊரார் அறிந்தனர். ஒரு குடில் அமைத்து அங்கு சுவாமியை தங்க வைத்தனர். அங்கிருந்தபடியே நோயாளிகளுக்கு திருநீரும் மூலிகை மருந்தும் கொடுத்து குளத்தில் குளிக்கச் செய்து நோய்களை குணப்படுத்தி வந்தார். சுவாமியின் மகிமை அறிந்த ஆதப்ப செட்டியார் என்ற செல்வந்தர் பாடகச்சேரிக்கு வந்து தனக்கு இருந்த தொழுநோயை நீங்க பெற்றார். இதற்கு நன்றியாக பாடகச்சேரியில் மடம் ஒன்றை கட்டிக் கொடுத்தார். 6 அடி உயரமும் கரிய திருமேனியும் கொண்ட padagacheri சுவாமிகள் ஒரே நேரத்தில் பல இடங்களில் காட்சி தரும் அற்புதத்தை நிகழ்த்தியுள்ளார். ஒரு நாளைக்கு 3 கவளம் சோறு மட்டுமே உண்பார். வடலூர் வள்ளலாரிடம் ஞான உபதேசம் பெற்றார். நாய்களின் மீது அன்பு கொண்ட இவரை பைரவ சித்தர் என்றும் மக்கள் அழைத்தனர். padagacheri ராமலிங்க சுவாமிகள் உணவு பரிமாறும் வரை எந்த நாயும் அன்னதானம் நிகழும் இடத்தில் தென்படாது. வாழை இலையில் உணவு பரிமாறி முடித்தவுடன் சுவாமிகள் காலபைரவரை பிரார்த்தித்து சுந்தரங்களா என்று அழைப்பார். அதன் பின் ஒவ்வொரு நாயாக வந்து மனிதர்கள் போலவே இலையின் முன் அமர்ந்து கொள்ளும். ஒவ்வொரு முறையும் குறைந்தது 100 நாய்களுக்கு குறையாமல் வருவது வழக்கம். பைரவ பூஜையில் குறைந்தது 100 நாய்கள் இருந்தாலும் ஒரு சிறு சப்தம் கூட எழாது என்பதே பேரதிசயமாகும். அன்னதானங்கள் நடத்தி ஏழைகளின் பசிப்பினி போக்கினார்.
பெங்களூர், தஞ்சை, சென்னையில் உள்ள கிண்டி ஆகிய இடங்களில் ராமலிங்க சுவாமிகளின் திருவுருவச் சிலைகள், ஆலயங்கள் உள்ளன. கிண்டியில் உள்ள ஆலயம் padagacheri ராமலிங்க சுவாமிகளே உருவாக்கிய இடமாகும். கிண்டி மெட்ரோ ரயில் செல்லும் வாசலிலேயே இந்த கோயிலை நாம் காணலாம். சோழ சாம்ராஜ்யத்தின் பல கல்வெட்டுகளும் அரும் கலை படைப்புகளும் கொண்ட கும்பகோணத்திலுள்ள நாகேஸ்வரன் கோயிலின் மதில் சுவர்களும் ராஜகோபுரமும் இடிந்து சிதிலமாகியிருந்தன. அவற்றை புதுப்பித்து திருப்பணி செய்ய பெரும் செல்வந்தர்களே அஞ்சினார்கள். ஆனால் 1920வது ஆண்டு வாக்கில் ராமலிங்க சுவாமிகள் ஒரு தனி நபராக முன்வந்து தன்னுடைய கழுத்தில் உண்டியலை கட்டிக்கொண்டு தெரு தெருவாக அலைந்து நிதி வசூல் செய்தார். அந்த தொகையின் மூலம் நாகேஸ்வரன் ஆலயத்தை புதுப்பித்தார். இன்று அந்த கோவிலும் வரலாறும் மீட்கப்பட்டதில் பெரும் பங்கு padagacheri சுவாமிகளையே சேரும். இந்த பெரும் பணியை நாடே வியந்து போற்றியது. கும்பகோணம் நாகேஸ்வரன் கோயிலில் ராமலிங்க சுவாமிக்கு தனி சன்னதியும் ராஜகோபுரத்தில் திருவுருவச் சிலையும் உள்ளன. சென்னை திருவொற்றியூரில் மார்க்கெட்டில் இறங்கி நேராக செல்ல முதலில் ஒரு வள்ளலார் கோயில் ஒன்று வரும். இந்த கருங்கற்களினாலான கலை அழகுடன் கூடிய சத்திய ஞான சபையை கட்டி நிறுவியது padagacheri சுவாமிகளே. முன்பு சொன்னது போல அவரின் குரு வள்ளலாரின் வழி நின்று இன்றளவும் பசிப்பினி ஆற்றுகின்ற இடமாக திகழ்கிறது. 1929 மற்றும் 32வது ஆண்டுகளில் இரவு பகலாக கஷ்டப்பட்டு தலா 1 லட்சம் பேருக்கு மேல் பங்கேற்ற அன்னதானங்களை நடத்தி காட்டினார். அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை என்ற போதனையை பரப்பி இன்றளவும் ஆயிரக்கணக்கானவர்களுக்கு நல்வழி காட்டிக் கொண்டிருக்கும் வடலூர் வள்ளலாரின் சீடரான ராமலிங்க சுவாமிகள் என்ற padagacheri சுவாமிகள் தன்னுடைய குருநாதரின் மீது ஒப்பற்ற அன்புடையவர். அவர் காட்டிய வழியில் பெரிதும் சென்றவர். கர்நாடகத்தை சேர்ந்த எரிதாதா சுவாமிகள் மற்றும் நேபாள சுவாமிகள் என்று அழைக்கப்பட்ட மகான்களிடமும் பக்தி உடையவர் padagacheri சுவாமிகள். கும்பகோணம் காரைக்கால் சாலையில் விஸ்தாரமான ஓர் இடத்தை வாங்கி முகப்பு கட்டிடம் கட்டி தன்னுடைய குருநாதர் சிலைகளை அமைத்து வழிபட்டு வந்தார் இவர். இது முத்துப்பிள்ளை மண்டபம் என்று அழைக்கப்படுகிறது. இன்றளவும் பக்தர்கள் இங்கே வந்து வழிபாடு செய்கிறார்கள். இங்கே நாள்தோறும் ஏழை எளியோருக்கு உணவு வழங்கி வந்தார் padagacheri சுவாமிகள். திருவொற்றியூரில் சிலரிடம் கேட்டால் padagacheri சுவாமிகளின் ஜீவசமாதி பற்றி தெரியவில்லை. வள்ளலார் கோயிலுக்கு வெளியே வந்தால் வலதுபுறத்திலேயே padagacheri சுவாமிகளின் ஜீவசமாதி உள்ளது. ஆனால் அங்கு செல்வதற்கு வழியோ அடையாளமோ இருக்காது. கிழக்கு நோக்கி செல்ல வலதுபுறம் திரும்பும் சாலையின் வழியே சுற்றி கொண்டு பின்புறமாக வரவேண்டும். ஈசான்யமூர்த்தி தெருவில் உள்ளது padagacheri சுவாமிகளின் ஜீவசமாதி. நிறைய கடைகள், தொழிற்சாலைகளின் ஆக்கிரமிப்புகளால் வெளியில் ஒரு பெயர் பலகை கூட இல்லாமல் இருப்பது வருத்தத்திற்குரியது. உள்ளே சென்றால் மிகப்பெரிய கலைநயம் கொண்ட மண்டபமும் கேட்பாரற்று கிடக்கிறது. அங்கிருந்து பார்த்தாலே padagacheri சுவாமிகளின் ஜீவசமாதியும் வெகு அருகிலேயே அப்புடு சுவாமிகளின் ஜீவசமாதியும் ஒரு சேர தரிசிக்கலாம்.
1949ஆம் ஆண்டு ஆடிப்பூர தினத்தில் ஜீவசமாதி அடைந்தார் padagacheri ராமலிங்க சுவாமிகள். எத்தனை பெரிய குருமார்களிடம் சீடனாக இருந்தாலும் அருள் பெற்றாலும் அது இயல்பான ஒன்றே. ஆனால் அவர்கள் வழி நின்று காலம் போற்றும் அளவிற்கு செயல்களை செய்பவர்களே உன்னதமானவர்கள். வள்ளலாரின் வழி நின்று பல அதிசயங்களையும் அற்புதங்களையும் நிகழ்த்திய padagacheri ராமலிங்க சுவாமிகளை நாமும் போற்றி வழிபட்டு அவர் வழி நடப்போம். இயன்ற அளவுக்கு நம்மால் முடிந்த தர்ம காரியங்களை செய்திடுவோம். அறவழி நின்று அகிலம் சிறக்க வாழ்வோம். மீண்டும் ஒரு சித்தராலயத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
சக்தி விகடனின் வீடியோக்களை தொடர்ந்து காண இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வீடியோ குறித்த தகவலை உடனுக்குடன் அறிய பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள். வீடியோக்களை உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். என்றென்றும் இறைப்பணியில் உங்களோடு சக்தி விகடன்.